தகுதியும் திறமையும் இருந்து உரிய பதவி கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஏங்குவராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த தலத்தை தான் வந்து தரிசனம் பண்ணணும். எல்லோருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய பதவி நமக்கு மட்டும் தாமதமாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பதவிகள் வந்து தானாகவே வந்து உங்களை வந்து தேடி வரும். மேலும் வாலி இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த பசுபதீஸ்வரரை வழிபாடு செய்து தன்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய சத்துருவோட பாதி பலம் தனக்கு வேண்டும் அப்படிங்கிற வரம் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ராமருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பதவி வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் வந்து அரசியலில் இருக்கிறவங்க தங்களுக்கு வந்து பதவி வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்வாங்க. அரசு துறையில் இருக்கிறவங்களும் தங்களுக்கு வந்து நல்ல பதவி வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பசுபதீஸ்வரரை வழிபாடு செய்கிறது ஒரு தலையாய பிரார்த்தனையாக வந்து காணப்படுது. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா லிங்கோத்பவருக்கு பதிலாக சர்ப்பம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த சர்ப்பத்துக்கு நேர் எதிரிலேயே வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி வடக்கு பட்டம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து ஆவூர் வழியாக அம்மாப்பேட்டை செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து ஆவூர் மற்றும் ஹரித்வாரமங்கலம் வழியாக அம்மாப்பேட்டை செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். தகுதியும் திறமையும் இருந்து உரிய பதவி கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஏங்குவராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த தலத்தை தான் வந்து தரிசனம் பண்ணணும். எல்லோருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய பதவி நமக்கு மட்டும் தாமதமாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பதவிகள் வந்து தானாகவே வந்து உங்களை வந்து தேடி வரும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து காணப்படுறாங்க. பலிபீடம் மற்றும் நந்திபவனை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்திபவனை தரிசனம் செய்துட்டு நந்திபவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பசுபதீஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. ஆலயத்தோட முகப்பில் விநாயகர் மற்றும் முருகபெருமான் வந்து காணப்படுறாங்க. விநாயகர் மற்றும் முருகபெருமானை தரிசனம் செய்துட்டு ஆலயத்துக்குள்ளார வந்தோம் அப்படின்னா வல்லப கணபதி வந்து காணப்படுறாரு. இந்த வல்லப கணபதியை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சகல விதமான யோகங்களும் சித்திக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழ்கிறதுக்காக இந்த வல்லப கணபதியை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து வல்லப கணபதியை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் நவ பசுபதீஸ்வரர் ஆலயங்களில் ஒரு ஆலயமாக வந்து காணப்படுது. வாங்க மூலவர் பசுபதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் பசுபதீஸ்வரர். நமக்கெல்லாம் வந்து நல்ல பதவியை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் பசுபதீஸ்வரர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ராமருக்கு இந்த தலத்தில் தான் வந்து பட்டாபிஷேகம் வந்து நடைபெற்றிருக்கு. மேலும் வாலி இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த பசுபதீஸ்வரரை வழிபாடு செய்து தன்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய சத்துருவோட பாதி பலம் தனக்கு வேண்டும் அப்படிங்கிற வரம் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால் வந்து நம்மளோட பதவிக்கு வந்து யாராவது வந்து தடங்களாக இருக்காங்க அப்படின்னா இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த தடங்கள்லாம் நீங்கி நமக்கு நல்ல விதமாக பதவி கிடைக்கும். இப்போ இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களாம் வலம் வரலாம்.
சிவாய நம. இந்த திருவாரூர் மாவட்டம்.
வளையமான் வட்டத்தில் வடக்கு பட்டம் கிராமம், பட்டம் பசுபதீஸ்வரர் ஆலயம், அனுபவ குஜநாயகி சமேத பட்டம் பசுபதீஸ்வரர். இது பஞ்ச ஆன்மீக தலங்கள் சுற்றுப்பக்கத்தில் உள்ள கோயிலுங்க, பக்கத்தில் உள்ள கோயில். அது இல்லாமல் நவ பசுபதீஸ்வரர் தலங்களில் ஒன்று. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது வல்லப கணபதி நம்ம கோயிலில் இருக்கிறதுனால கணவன் மனைவி தாம்பத்திய இதில் வந்து அவங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனை ஏற்பட்டதுன்னா அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நீங்கிறதுக்காக வந்து வழிபாடு செய்கிறதுக்காக இந்த வல்லப கணபதி ரொம்ப கொஞ்சம் விசேஷமானது. அது இல்லாமல் இந்த அரசியல் பின்பலம், அரசியல்வாதிகள் அவங்கெல்லாம் வந்து அதிகம் வந்து கும்பிட்டு போகிற கோயில் இது. அது இல்லாமல் விசேஷ காலம்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி சிறப்பாக நடக்கும். அது இல்லாமல் பின்னாடி இருக்க ஆறுமுகம் இன்னும் சிறப்பானது, எங்கேயும் காண முடியாத அளவுக்கு ஆறுமுகம் சாமி இருக்கார். அது கார்த்திகை மாதம் கார்த்திகை திருநாள் தீபத்துக்கு அவருக்கு விசேஷம் பண்ணி சுடரை கொளுத்தி இதெல்லாம் பண்ணுவோம். பஸ் ரூட்டுங்கிறது வந்து இருபத்தி ஒன்றுன்னு சொல்லி இருபத்தி ஒன்று ஏன்னு சொல்லிட்டு Kumbakonam to Ammapettai bus route.
கும்பகோணத்துலேருந்து எந்த ஊருக்கு போகிற பஸ்ஸில் வரணும்?
Haridyaramangalam Haridwaramangalam bus.
Haridwaramangalam. Kumbakonam to Haridwaramangalam போகிற பஸ்ஸில் வந்து பட்டம்ங்கிற இந்த இடத்துல இறங்கி.
ஆ பட்டம் ஸ்டாப்பிங் வடக்கு பட்டம். கோயில் நடத்துகிறப்ப வந்து எப்பொழுதும் காலை பூஜை தான். காலைல ஒரு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு ப பத்து மணிக்குள்ளே முடிச்சிடுவாங்க. விசேஷ காலங்களில் பொழுதுனைக்கும் திறந்துருக்கும், எப்பொழுதுமே வழக்கம் போல் இருக்கும். பிரதோஷ வழிபாடு இப்போ சிறப்பாக போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இப்போ தேய்பிறை அஷ்டமியை கொஞ்ச நாளாக இப்போ மேற்கொண்டுட்ருக்கோம். அந்த வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு வந்து இங்கே உள்ள ம லேடிஸ் அவங்களாம் வந்து அவங்களால முடிஞ்சதை வசூல் பண்ணி அவங்களும் ஒரு சிறப்பான பூஜைகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இப்போ இந்த கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் தான் எந்த ஒரு நிகழ்வையும் விடாமல் அந்தந்த நாளில் என்னென்ன விசேஷம் இருக்கோ அதை அதை எதை செய்யணுமோ அதை குறிப்பாக இப்போல்லாம் செஞ்சிட்ருக்கோம். இப்போ வர பக்தர்களும் வந்து வெளியிலேருந்து அதிகமாக வர்றதுனால எதுக்கும் தடை இல்லாமல் எண்ணெயிலேருந்து இதுலேருந்து வஸ்திரத்துலேருந்து அவங்கவுங்க முடிஞ்ச பொருளை எல்லோரும் அவங்கவுங்க வந்து கொடுத்துட்டு அவங்களே வந்து வழிபாடு செஞ்சுட்டு போகிறாங்க. இன்றைக்கி கார்த்திகை சோமவாரங்கிறதுனால காலையிலேயே ஒரு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. வந்து இப்போ அவங்க மண்டாவளி மாதிரி செஞ்சுட்டு இப்போ போயிருக்காங்க.
சரி, அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் அனுபம குஜநாயகி. அனுபம குஜநாயகி அன்னியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அம்பாளை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரலாம் வாங்க. இந்த ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்கள் அனைத்தும் பார்த்தோம் அப்படின்னா ராமாயணத்தோடு தொடர்புடைய ஆலயங்களாக வந்து காணப்படுது. ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம் நடந்த ஊர் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து பட்டாபிஷேகபுரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி பட்டம் என்று அழைக்கப்பட்டு தற்போது வந்து வடக்கு பட்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ராமருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பதவி வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் வந்து அரசியலில் இருக்கிறவங்க தங்களுக்கு வந்து பதவி வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்வாங்க. அரசு துறையில் இருக்கிறவங்களும் தங்களுக்கு வந்து நல்ல பதவி வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பசுபதீஸ்வரரை வழிபாடு செய்கிறது ஒரு தலையாய பிரார்த்தனையாக வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. தட்சிணாமூர்த்தியை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான நன்மைகளும் நமக்கு வந்து சித்திக்கும். மேலும் இந்த தலத்தில் நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து சத்துரு உபாதையே இருக்காது. வாலி இந்த தலத்தில் வழிபாடு செய்து தான் சத்துருவோட பாதி பலத்தை பெற்ற தலமாக இது காணப்படுறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது சத்துரு உபாதை நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆதி விநாயகர் வந்து காணப்படுறாரு. விநாயகர் கேது பகவானோட அதிதேவதையாக இருக்கிறதுனால இவரை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். மூலவரோட விமானத்தை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். பொதுவாக எல்லா சிவாலயங்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது லிங்கோத்பவர் மூர்த்தி வந்து காணப்படுவார், அல்லது வந்து அர்த்தநாரீஸ்வரர் அல்லது மகாவிஷ்ணு வந்து காணப்படுவார். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா லிங்கோத்பவருக்கு பதிலாக சர்ப்பம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த சர்ப்பத்துக்கு நேர் எதிரிலேயே வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. வள்ளி தெய்வானை சமேதராய் இருக்கக்கூடிய முருகபெருமான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சர்ப்பத்துக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய இந்த முருகபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சர்ப்ப தோஷம் மற்றும் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இந்த முருகபெருமானை சஷ்டியில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த முருகபெருமானை செவ்வாய்க்கிழமையில் வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இப்போ வந்து முருகபெருமானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது காசி விஸ்வநாதர் வந்து காணப்படுறாரு. வாங்க காசி விஸ்வநாதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த காசி விஸ்வநாதரை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது பூர்வ ஜென்ம பாவங்கள் மற்றும் தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா வரதராஜ பெருமாளோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த வரதராஜ பெருமாள் சன்னதியில் ராமர் வந்து பட்டாபிஷேக கோலத்தோடு வந்து காணப்படுறாரு. அவர்களுக்கு எதிரிலேயே பார்த்தோம் அப்படின்னா ராமானுஜரும் சிறிய திருவடி ஆஞ்சநேயர் வந்து காணப்படுறாங்க. பதவி உயர்வு வேண்டுபவர்கள் இந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றி இங்கே இருக்கக்கூடிய பட்டாபிஷேக கோலத்தோடு இருக்கக்கூடிய ராமரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பசுபதீஸ்வரரையும் வழிபாடு செய்யும் பொழுது பதவியில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள்லாம் நீங்கி நமக்கு வந்து நல்ல பதவி சித்திக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்துக்கு வந்து சென்ற அரசியல் பிரமுகர்கள் மற்றும் அரசு துறையில் இருக்கக்கூடியவர்களோட நம்பிக்கையாக வந்து காணப்படுது. சில பேர் எவ்வளவோ திறமை இருந்தும் நமக்கு நல்ல பதவி கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்க இந்த தலத்துக்கு தங்களோட வாழ்நாளில் ஒரு முறையேனும் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல விதமான பதவி வந்து சித்திக்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா துர்க்கேனியோட சன்னதி வந்து காணப்படுது. துர்க்கேனியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரரோட சன்னதி வந்து காணப்படுது. சண்டிகேஸ்வரர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். எதிரில் வந்து அம்பாள் சன்னதியோட மூலவரோட விமானம் வந்து காணப்படுது. வாலி இந்த தலத்தில் வழிபாடு செய்து யாராலேயும் வந்து ஜெயிக்க முடியாத பராக்கிரமசாலியாக வந்து திகழ்ந்ததுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட சத்துருக்களோட பலம் வந்து குறைந்து நம்மளோட பலம் வந்து ஓங்கும். நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல நமக்கு வந்து சத்துருக்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கி நல்ல பதவி கிடைக்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா காலபைரவர் மற்றும் சனீஸ்வர பகவான் வந்து காணப்படுறாங்க. இந்த காலபைரவரை தேய்பிறை அஷ்டமியில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் இந்த சனி பகவானை நம்ம சனிக்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும்.
இந்த இடத்துல சூரிய பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. சூரிய பகவான் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ வடக்கு பட்டத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லோரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.